வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் ஐயா.
தொடர்ந்து திரைப்பட சுற்றுன்னு கடந்த சுற்று வச்சோங்கம்மா. திரைப்பட சுற்றுன்னு வச்சா கூட கந்தன் கருணை அப்படின்னு தலைப்பெடுப்பாங்க. அவங்க பேரும் சரவண பவதாரணி, அவங்க தலைப்புகளும் அந்த மாதிரி அப்படின்னு ஒரு அவங்களுக்கான ஒரு தனித்துவமான பாதையை இந்த மன்றத்தில் அமைத்து பேசக்கூடிய ஒரு போட்டியாளர் சரவண பவதாரணி. இந்த சுற்று பேசா பொருள் சுற்று, என்ன தலைப்பு?
தினமும் பிறந்து திசையெங்கும் பறக்கும் நாளிதழ்.
இந்த நாளிதழ் சொல்லும்போது கூட தினமும் பிறந்து திசையெங்கும் பறக்கும் நாளிதழ் அப்படின்னு அதுக்கு அழகான அடைமொழியோட சொல்றீங்க. உரை எவ்வளவு அழகா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஆவலா காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள், சிறப்பாக பேசுங்க.
நன்றி ஐயா. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் நடுநிலையில் நின்று தினமும் பிறந்து திசையெங்கும் பறக்கும் நாளிதழ் பேசுகிறேன். காலையில் கண் விழித்தவுடன் தேடி வந்து மடியில் அமர்ந்து உள்ளூர் நிகழ்வுகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை ஊர்க்கதைகளை ரகசியமாய் தருகிறேன். மணிமணியாய் செய்திகளை தினமும் தருபவன் நான். தந்தி போல் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பவனும் நானே. தீயாய் சுட்டிடும் கதிரவனும் நானே. காலையில் மலரும் தாமரையும் நானே. மாலையில் மலரும் மல்லியும் நானே. இப்படி எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் உண்மையை உலகுக்கு அறிவிப்பதுதான் என் கடமை. சுதந்திர தாகத்தை விதைத்தவனும் அதன் பின் நெருக்கடி நிலையில் அனுபவித்தவனும் நான் தான். ஜனநாயகத்தின் நான்காம் தூணாக இன்றும் இருக்கிறேன். இன்றைய செய்தி நாளைய வரலாறு. நாளிதழில் பெயர் வர நல்லது செய்தவர்களும் உண்டு. இருக்கும் போது தெரியாமல் இறந்த பிறகு முதல் பக்கத்தில் முளைத்த காளான்களும் உண்டு. வேலை வாய்ப்பு மற்றும் வினா வங்கியால் வெளி உலகில் அடையாளம் காணப்பட்டவர்களும் உண்டு. என்ன இல்லை என்னிடம்? குழந்தைகளுக்கு குறுக்கெழுத்து, குறைகளை கூற உங்களிடம், தலைகள் உருட்டப்படும் தலையங்கம், அனைவருக்குமான ஆன்மீகம், கூடவே ஜோதிடம், அரசியல் பேச டீ கடை பெஞ்ச், இலசுகளுக்கு திரைத்துறையும் விளையாட்டுத்துறையும் இல்லாவிட்டால் எப்படி? தேர்வு முடிவுகளாகட்டும் தேர்தல் முடிவாகட்டும் எனக்கு இருக்கும் வரவேற்பு வென்றவர்களுக்கு கட்டிக்கரும்பாகவும் மற்றவர்களுக்கு எட்டிக்காயாகவும் இருக்கிறது. உலகங்கள் யாவும் என் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே என்று எப்படி இருந்த என்னை இப்படி ஆக்கிவிட்டீர்களே என்ற ஆதங்கம் எப்போதும் உண்டு. அவரவர் ஆட்டுவிக்க நான் பம்பரமாய் சுழல்கிறேன், பட்டமாய் பறக்கிறேன். பழி மட்டும் என் மீது. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பதே. வாசிப்பை இன்றும் சுவாசிப்பது என்னால் தானானால் பெரும்பாலானோர் தலைப்பு என்னும் நுனிப்புள் மேய்ந்த பசியாறுகின்றனர். முழுவதுமாக படித்தால் தானே உண்மை புரியும். காகிதத்தில் வந்தாலும் கணினியில் வந்தாலும் காரம் குறையாத எழுத்துக்களுக்கு சொந்தக்காரன் நான். மறுக்கப்பட்ட நியாயத்தையும் மறைக்கப்பட்ட உண்மையையும் உலகுக்கு அறிவிப்பதுதான் என் கடமை. அந்த கடமையிலிருந்து நான் தடம் புரண்டு விட்டதாக கவலை கொள்கிறீர்களே. உயிர் பிழைக்க சில நேரமும் பாய்வதற்கு சில நேரமும் பதுங்கித்தானாக வேண்டியிருக்கிறது. காரிருலகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான். ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று பாடினார் பாவேந்தர். ஆனால் சூழ்நிலை கைதியாக சிறைக்குள் அடைக்கப்பட்டதும் உண்டு. 1861 சுதேசி முத்திரனில் தொடங்கி தலைமுறைகள் கடந்தும் நிலைத்து நிற்பதே என் நேர்மைக்கு சான்று. அதற்காக அல்லும் பகலும் அலைந்து கத்தி முனையை விட பேனா முனை வலிமையானது என்பதை உலகுக்கு உணர்த்த என்னை அழகாக அலங்கரித்து தரும் பத்திரிகையாளர்களுக்கு என் நன்றியை சமர்ப்பிக்க என்றும் கடமைப்பட்டுள்ளேன். இருமை நோக்கி நின்று யாவருக்கும் வைக்கின்ற அருமையாற்றல் என்றோரம் அதனை காக்கின்ற பெருமை கூடையவனான நாளிதழ் எனது அனுபவ மொழியாக ஒன்றை பதிவு செய்கின்றேன். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். எத்தனை எதிர்ப்புகள் இடர்பாடுகள் வந்தாலும் தர்மத்தின் வழி நின்று நீங்கள் படைக்கும் சாதனைகளை உலகறிய செய்ய என் முதல் பக்கம் காத்திருக்கிறது. சாதனை செல்லங்களே வருக வருகவே. நன்றி.
சரவண பவதாரணி ஒரு நாளிதழ் குறித்து எல்லாருக்குமான எல்லா வயதினருக்குமான செய்திகளை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு இந்த மேடையில வந்து உரக்க பேசியிருக்கிறாங்க, உற்சாகமா பேசியிருக்கிறீங்க. உங்க பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு ஈர்த்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பத்திரிகையில் என்னடா சொல்ல போறா அப்படின்னு நான் நினச்ச போது, தலையங்கத்துலேருந்து பெட்டி செய்தியிலேருந்து அரசியல் செய்தியிலேருந்து பல பத்திரிகையினுடைய பெயரை, இது வந்து ஊடகம் இல்லை, ஆனால் உனக்கே உரிய பாணியில் பேசின பாரு, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். இன்னும் 3 நிமிஷத்துக்குள்ளே செய்தித்தாளுங்கிறத ஒரு 15 வயதுக்கு உட்பட்ட பெண்ணு, இதை விட சிறப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க பேச முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இதை கேட்குறவங்க இனியாவது சொந்த காசு கொடுத்து செய்தித்தாள் படிக்கணுங்கிற உணர்வை வச்சுக்கணும். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர்.
சரவண பவதாரணி, மணிகண்டன் சார் அவர்கள் சொன்ன மாதிரி இது கடினமான தலைப்பு. நீங்கள் அதை ரொம்ப திறம்பட அந்த சவாலை எதிர்கொண்டு ஒரு 3.5 நிமிடத்தில் செய்திகள் வாசித்தது வந்து மிகவும் பாராட்டுக்குரியது.
நன்றி ஐயா.
என்னுடைய ஒரு ஆலோசனை என்ன என்று கேட்டால், இன்னும் கொஞ்சம், ஏன்னா உங்களுடைய மெனக்கெடல், உங்களுடைய உழைப்பு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அத்தோடு சேர்ந்து நீங்கள் பேசும்போது வேகமாக பேசுகிறீங்க, கொஞ்சம் பதற்றம் இருந்தது. அதை கொஞ்சம் நீங்கள் குறைத்து கொண்டால் இன்னும் உங்களுடைய பேச்சு வந்து மெருகேறும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொண்டால் இன்னும் நீங்கள் வந்து மின்னி மிளிர்வீர்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. நிறைவாக சொல்லணும் அப்படின்னா, விரைவு செய்திகளாக இல்லாமல் இருந்திருந்ததுன்னா ஒரு நிறைவு செய்தியாக உங்களுடைய இந்த செய்திகள் வாசிப்பு இருந்திருக்கும்.
நன்றி ஐயா.
மணிகண்டன் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் நீங்கள் அதை மேலே தாண்டி அந்த தடையை கடந்து முன்னால் போக வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பும் நினைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் இன்னும் பாராட்டுக்குரியது. அதை ஒருபோதும் கைவிடாதீர்கள். தமிழ் உங்களை கைவிடாது.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அம்மா திருமிகு ரேவதி சங்கரன் அவர்கள்.
ஒரு செய்தித்தாளில் எத்தனை பக்கம் இருக்குமோ அவ்வளோ பெரிய பேர். காற்றுல இந்த பேப்பர் படபடபடன்னு அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. காற்றில் சலசலத்தது உங்களுடைய ஒவ்வொரு பக்கமும்.
நன்றி அம்மா.
அழகாக பேசினீர்கள். சில இடத்துல நான் நினச்சேன், நான் கொஞ்சம் ரொம்ப ஆர்வம் மிகுதியினால வேகமாக பேசிட்டு இருந்த காலம் உண்டு. என்னுடைய ஆசான் சொல்வார், கொஞ்சம் வேகத்தை குறைச்சேன்னா எங்களுக்கு புரியும் அப்படிம்பார். அந்த எங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியணுங்கிறது இல்லை, நான் எல்லாத்தையும் கொட்டிடணும்னு நினைப்பேன். இப்போ நீங்கள் உங்கள் பேச்சில் நீங்கள் எங்கேயுமே எதையுமே விடலை. ஆனால் இந்த வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அப்படி நம்ம பேப்பர் பேப்பராக பிரித்து எப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம் அந்த மாதிரி நான் கிராஸ்வேர்டு போடுற வரைக்கும் நான் வந்துட்டேன். உங்களோடதுல நான் பயணித்து தலையங்கத்துலேருந்து இதுலேருந்து கிராஸ்வேர்டும் முடிச்சிட்டேன். ஸ்போர்ட்ஸ் பக்கம் தான் நான் பார்க்கல, ஏன்னா எனக்கு வயசு இல்லை. ஸ்போர்ட்ஸ் பார்க்கறதுக்கோ அதை ரசிக்கிறதுக்கோ வயசு இல்லை. ஆனால் உங்களுக்கு நல்ல திறமை இருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் ஸ்லோயிங் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூட வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணி பேசணும். அந்த டடடட டடடட அப்படி நல்லா இருக்கு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசுனீங்கன்னாக்கா எங்களுக்கு இன்னும் மனசில் வந்து நல்லா போகும். கோர்ட்டுகளுக்கெல்லாம் போக வேண்டியிருக்காது, தலையங்கத்தெல்லாம் போட வேண்டியிருக்காது, ஜெயிச்சுட்டே வரலாம். எல்லாரும் உங்களுக்கு வெற்றி வந்துடும்.
நன்றி அம்மா.
நல்ல மதிப்புரைகளை நடுவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. அதை உள்வாங்கி அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பான உரையை வழங்க வாழ்த்துக்கள்.